சார் அது
டேய், தண்ணி அடிப்பல்ல?
இல்லை சார், பீர் மட்டும் அடிப்பேன்.
பியர் மட்டுமா? இது மட்டும் என்ன கோயில் பிரசாதமா?
சின்ன வயசுலேருந்து பழகிட்டேன் சார்.
அப்பா ஓப்பன ஃபுல் ஆல்கஹாலு. ஏம்பா வேலை எதனா கிடைச்சதா?
வந்து ஆக்சுவலாக நான் வேலை தேடி வரல சார்.
வேற என்ன ஊர்ல எதனா பிரச்சனையா?
இல்லை சார்.
கடன் தொல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
லவ் ஃபெயிலியரா?
ஆ ஆ அதெல்லாம் இல்லை சார்.
ஃபேமிலியில கல்யாணம் பண்ண சொல்லி ப்ரெஷரா?
ஆ அதுவும் இல்லை.
இப்படி எதுவுமே இல்லைன்னா பின்ன எதுக்குடா வந்த?
ஆ அது ஆக்சுவலாக என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு பயந்து ஓடி வந்துட்டேன் சார்.
என்னடா சொல்ற நீ?
ஆமாம் சார், கல்யாணம் பண்ணா ஃப்ரெண்ட்ஷிப் பிரிஞ்சிடும்னு என்ன பொண்ணுங்க பக்கத்துலேயே போக விடல சார். பொண்ணுங்க வாசனையே எனக்கு தெரியாது சார்.
அப்ப இது வரைக்கும் சரி சார்.
அதனால தான் ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணி லவ் பண்ணலாம் சென்னைக்கு வந்தேன் சார்.
சரி விடு, சிட்டிக்கு வந்து ரெண்டு நாள் ஆகுது. இவ்வளோ நேரத்தில் எவ்வளோ பேரை பிக்கப் பண்ணிருக்கலாம் தெரியுமா?
எங்க சார், ஏறாத ஐடி கம்பெனி இல்லை, போகாத காலேஜ் இல்லை, சுத்தாத ஸ்கூல் வாசல் இல்லை சார். அவன் பத்து பன்னெண்டு வயசுலேயே பிக்கப் பண்ணிட்டு போகிறான் சார். எனக்கு மட்டும் ஒன்று கூட சிக்க மாட்டேங்குது சார்.
ம்
நான் ஒன்று கேட்டால் தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
கேளு.
பார்க்க என்னோட சுமாராக தான் இருக்கீங்க, ஆனால் நீங்கள் கூட ரெண்டு ஃபிகரை பிக்கப் பண்ணியிருக்கீங்க. அதனால என் வாழ்க்கையே வேஸ்ட் பண்ணிட்டேனே சார்.
ஏய், ரொம்ப ஃபீலிங் ஆகுது. டேய், பொண்ணுங்களை மடக்கிறதுக்கு வயசு முக்கியம் இல்லை, ஸ்ட்ராட்டஜி is important.
அப்படின்னா சார்?
கம்பெனிக்கு வேலைக்கு வர பொண்ணுங்களாம் மிடில் கிளாஸ் பொண்ணுங்க. அவளுங்களாம் ரிச் பசங்களை தான் பிடிப்பாளுங்க.
ஓ,
காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களுக்கு காம்படிஷன் அதிகம்.
அப்ப நான் என்னதான் சார் பண்றது? பேசாம ஊருக்கே போயிட்டா?
நோ நோ நோ, இனிமேல உன் டார்கெட்டே ரிச் கேர்ள் மேல தான் வைக்கணும். என்னைக்காவது பிஎம்டபிள்யூ ஆடியில போற பொண்ணுங்களை பார்த்திருக்க?
ம்ஹும்.
பார்த்துருக்க மாட்டேன். ஏன்னா அந்த ரேஞ்சு பொண்ணுங்களா நம்மளுக்கு எங்க கிடைக்க போகுதுன்னு விட்டுருப்பேன். ஆனா அவளுங்களுக்கு தான் எக்ஸ்பெக்டேஷன் லெவல் கம்மி. சும்மா டச் பண்ணேன்னு வச்சுக்கோ, பக்குன்னு விழுந்துருவாளுங்க. Language and communication is very important. இங்க இங்கிலீஷ் பேசுறவங்களுக்கு பாதி பேருக்கு கிராமரே தெரியாது. ஸோ ரைட் ஆர் ராங் இங்கிலீஷ்லேயே கம்யூனிகேட் பண்ணு.
ஓ, ஆ,
ஒருத்தி இல்லை, உன் பின்னாடி பத்து பேர்.
உங்களை இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடியே பார்த்துருக்கலாமே சார்.
ஸோ இப்போ ஒன்று கெட்டு போயிடல.
ஆ
இந்த பப்போட என்ட்ரி கூப்பன் தரேன்.
ம்
அங்க போனேன்னு வச்சுக்கோ, கலர் கலரா இருப்பாளுங்க.
ஆ ஆ
உன் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று உஷார் பண்ணு. Enjoy your life.
Ah ah
Sir, sorry sir, only couples allowed.
Ah first you allow me in, I come with couples.
நீங்கள் தமிழ்ல பேசுங்க.
அதான்யா, நீ உள்ள விடு, நான் ஃபிகரோட வரேன்.
ஃபிகரோட வந்தால் தான் அலோவ் பண்ணணும். நீங்கள் ரூல்ஸ் இருக்குது.
நீ உள்ள விடு, நான் ஃபிகரோட வரேன்.
முடியாது.
என்ன அது அநியாயமா இருக்கு? ஃபிகர் இருக்கிறவனுக்கு ஓகே, இல்லாதவனுக்கு
ஃபிகர் இல்லாத உயிரோட இருந்தா என்ன, செத்தா என்ன?
அட கை வைக்காத. ஆமா.
ம்.
சுண்டல் குண்ணே.
என்னண்ணே உள்ள விடலையா?
<laughs> சும்மா சைட் டிஷ் வாங்க வந்தேன். ம் ஆ கொஞ்சம் சுண்டல் தரேன், ரெண்டு பேரும் உள்ள போலாமா?
ம். No. <laughs>
ஓ
Funny guy.
Hey bullshit.
ஏய் வசந்த், என்னாச்சு? Get up டா. Come on, take my hand.
ஐயோ இருங்க இருங்க, நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்.
Get up.
ஆ எல்லாம் மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அதான் ஆ இதான் ஒரே பிராண்ட் அடிச்சா தான் கரெக்டாக இருக்கும், தலைவலிக்காம.
Oh, okay.
ஆ
Aren't you coming inside?
பாவம் அவர் மட்டை ஆயிட்டார், அவரால் உள்ள வர முடியாது.
Uh, uh, thank you, mister.
Vasu Vasu.
Ah, Vasu, Vasu. Uh, shall we go inside?
ஆ
Uh, உள்ள போலாமா?
ஆ நான் உங்களை ரெண்டு பேர் உள்ள. ஐயோ
Come on, yeah.
ஆ பார்த்து.
Oh, uh.
ஆ ஆ இவனா?
Ma'am, this guy.
Hey, don't touch him. இவன் என் ஆளு. You come, Vasu.
ஐயோ இடிக்கிறான்.
Hey, sorry, yeah.
Okay, என்ன ஃபிகர்ஸ்.
Ah,
பார்த்து பார்த்து. ஆ
one screwdriver, please.
ஏங்க கார் எதுவும் ரிப்பேர் ஆயிடுச்சா?
<laughs> No, man. It's cocktail.
ஓஹோ
Gin, vodka, rum, and music.
ம் O
Yeah. Uh, சாவு.
சாவலுங்க. வாசு வாசு.
ஆ, வாசு, வாசு.
ஆ ஆ ஆ beer strong.
என்ன சாப்பிட்ற?
Sorry sir, we are not having that sir. We are having only Corona, Budweiser and other hot drinks.
Ah any strong beer.
Hmm.
Ah ம் எஸ். ம் உங்க பேர் என்ன?
Ah, Deepika.
உங்க பேரு பேரு? Nice name.
Thanks.
வெளியில வாந்தி எடுத்த உங்க லவ்வரா?
No, no. He's just my friend.
O okay, நம்ம ஃப்ரெண்ட்ஸா இல்லாம?
We are already friends.
அப்போ உங்க ஃபோன் நம்பர் தரீங்களா?
Yeah, take it. Double nine six double five two double five eight three.
ஆ உங்க வீட்டு அட்ரஸ்? ஓகே.
Vasu, can you get me one more shot?
ah ஆ சரி. ஆ ஆ ஆ டேய் டேய் இந்தாங்க.
Oh, thank you, Vasu. I love you so much.
Ah you love me love me.
Hi uncle.
Hello bye.
Deepika இருக்காளா அங்கிள்?
ம் இருக்கா, இன்னும் எழுந்திருக்கல. இது என்ன பார்ட்டி ஹெவியா?
ஐயோ நான் போகல அங்கிள், நைன் ஓ கிளாக்கே பால் சாதம் சாப்பிட்டு தூங்கிட்டேன்.
குட் குட், மேல இருக்கா.
Good morning.
டேய் மூடுறா. ச்சே. காலையிலே வந்துட்டான் முக்கு போட. ஐயோ.
Coffee? Yeah, drink.
Sorry,
It's okay, it's okay. Deepika, daddy ஈசிஆர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காரு, வரியா? போய் பார்த்து வரலாம்.
நான் வரல.
ஆ ஆ it's okay, it's okay. அப்போ ஏதாவது movie போகலாமா? இல்லை இல்லை, அப்போ நீயே சொல்லு, வேற எங்கேயும் போகலாமா?
அப்பாவோட ஆஃபீஸில் சின்ன வேலை இருக்கு, நீ போயிட்டு வாயேன்.
அப்போ ஈவினிங் போகலாம்.
ஈவினிங் ஆ ஈவினிங் என் ஃப்ரெண்டோட ரிசப்ஷன் இருக்கே.
என்ன உள்ள உள்ள வச்சுக்கோ, உங்க மேடம் சொல்லி உன்னை வேலை விட்டு தூக்கிடுவேன் நானு.
போடா சொல்றல, போடா டேய், போடாண்ணா, எவ்வளவு நேரமா சொல்றேன், போடா போடா, போறி ராஸ்கல்.
உன்னை சும்மா விட மாட்டேயா. என்னைக்கோ ஒரு நாள் இந்த வீட்டுக்குள்ள வருவேன், அப்ப நீ
டேய் இப்ப போப் போறியா இல்லையாடா?
செக்யூரிட்டி,
என்ன மேடம்
செக்யூரிட்டி கிடையாது. மேடம் கூப்பிடுறாங்க, போய் கேள் போ.
என்னாச்சு?
ஓ தீபிகா,
யாருன்னு தெரியலமா, உங்களை பார்க்கணும்னு சண்டை போறாரு.
என்னையா?
ஆமா கேட்டம்மா, உங்க ஆளுன்னு சொல்றாரு.
யாருன்னு கேட்க வேண்டியதானே? வாட்?
தீபிகா நிக்க வைக்கும் தீபிகா. அப்பா இவெல்லாம் எங்க போயிட்டு தீபிகா? இந்த ஆள் என்ன பாடுபடுத்துறான் தெரியுமா?
ஏய் யார் நீ? என்ன வேணும் உனக்கு?
Deepika, I Vasu.
Excuse me, சீரியஸா எனக்கு யாருன்னு எனக்கு தெரியல. ஏதோ அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் போடா போடா வெளியில, ஃப்ராடு, யாரை ஏமாத்த பாக்குற?
கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க, எனக்கு தெரியல நான் வாசு.
இந்த பக்கத்துல வந்தா என்ன பிச்சு போடுவேன், போடா வெளியில.
ஓ காட் தீபிகா, ஐயோ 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 ஐயோ, என்ன ஞாபகம் இல்லையா? பப்ல எனக்கு கலர் கலரா சரகெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களே, கட்டி பிடிச்ச முத்தெல்லாம் கொடுத்தீங்களே, மறந்துட்டீங்களா?
ஓ ஷிட், ஓ காட், நல்லா மாட்டினேன்.
ஐயோ ஐயோ.
ச்சே.
கஜினி தங்கச்சி இருப்பா போல இருக்கு, ஒரே நாள் மறந்துட்டா.
ஐயோ.
இவன் என்ன? ஹலோ, ஆஃபீஸில் தான்டா இருக்கேன். ஆ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. நேற்று தானே பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், கூடிய சீக்கிரம் செட் ஆயிடும். ஆ ஏய்
ஐயோ.
ம் டேய் மச்சான், எம்டி பார்க்குறாங்கடா, நான் திருப்பி கூப்பிட்றேன்.
ம்
It's okay. ம்
ச்சே. காட்.
பா.
டீ குடிச்சிட்டு வந்தேன்.
What the hell does he think of himself? Hello, என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்காக இங்கே உட்காந்துருக்கீங்க?
ஏங்க நிஜமா நான் யாருன்னு தெரியலையா?
இங்க பாருங்க, நேத்தி பப்ல ஹெல்ப் பண்ணீங்க, அதனால ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லி உங்ககிட்ட பேசினேன். அதுக்காக இப்படி வீட்டுக்குலாம் வந்து தொல்லை பண்ணாதீங்க.
அப்போ நம்ம லவ்
what லவ்வா?
நேத்து I love யூல சொன்னீங்களே.
நீங்க என்ன ஊருக்கு புதுசா?
ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
பின்ன ஃப்ரெண்ட்லியா சொன்னதெல்லாம் இவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டா?
ஃப்ரெண்ட்லியா சொன்னீங்களா? அப்ப பப்பு செக்யூரிட்டி கிட்ட ஏன் ஆளுன்னு சொன்னீங்க?
அதுவும் ஃப்ரெண்ட்லியா தான்.
அது எப்படிங்க ஃப்ரெண்ட்லி ஆகும்? அண்ணே இது ஏன் ஆளு?
அப்படியா? ஜோடி பொறுத்த டக்கரா இருக்கு. எப்ப கல்யாணம்?
தேங்க்ஸ்ண்ணே. பாத்தீங்களே, ஆள்னா லவ்வர் தான் அர்த்தம்.
சரி ஓகே, தெரியாம சொல்லிட்டேன், சாரி. இதுக்கு மேல தொந்தரவு பண்ணாதீங்க, கிளம்புங்க ப்ளீஸ்.
ஏங்க நம்மளுக்குள்ள முடிஞ்சிருச்சுங்க.
வாட்?
ம் ஆ பயந்துட்டீங்களா?
எப்போ எப்படி? வீட்டில் தானே இருந்தேன்.
சும்மா சொன்னேன். ஏமாந்தீங்களா? April fool.